கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனின் ஆவியாலே எல்லாம் ஆகும். சக்கரியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். உனது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியாலே ஆகும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். பிரியமானவர்களே, நாம் இன்று பல வேளைகளில் நினைக்கிறோம், இது என்னுடைய பலத்தினால் கிடைத்தது, இது என்னுடைய தகுதியினால் திறமையினால் கிடைத்தது என்று. இல்லை, எல்லாமே இறைவனின் கிருபையாலே ஆகும். கூழாங்கற்களை கொண்டு தாவீது மலை போன்ற கோலியாத்தை வீழ்த்தியது தாவீதின் பலத்தினால் அல்ல, மாறாக படைகளின் ஆண்டவர் தாவீதோடு கூட இருந்ததால். குழியிலே விழுந்து கிடந்த யோசேப்பு எகிப்தின் அதிகாரியாய் மாற்றப்பட்டது யோசேப்பின் திறமையினால் அல்ல, இறைவன் யோசேப்போடு கூட இருந்ததால் தான். அழிக்க நினைத்த சகோதரர்களையே காப்பாற்றுவதற்காக எகிப்தின் அதிகாரியானார். தானியேல் சிங்கக்கெபியிலே சிங்கங்களின் மத்தியில் உயிரோடு உலாவி வந்தது தானியேலின் திறமையினால் அல்ல, இறைவன் தானியேலோடு கூட இருந்ததால். மோசே நதியிலே விடப்பட்டாலும் அழிக்க நினைத்த பார்வோனின் குமாரத்தியாலே காப்பாற்றப்பட்டது இறைவனின் சித்தத்தாலே. ஆம் அன்பானவர்களே, இறைவன் இன்று நம்மையும் ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால் அது நம்முடைய சொந்த ஆற்றலோ அல்லது வலிமையோ அல்ல, மாறாக எல்லாமே இறைவனின் கிருபைதான். நாம் எல்லாவற்றிலும் நம்மை குறித்து பெருமை அடையாமல் நம்மை தாழ்த்தி முழுமையாய் இறைவனிடம் சரணடைவோம். அவர் நம்மை ஆதரிப்பார், நம்மை உயர்த்துவார், தகுதியற்ற நம்மை தகுதியான பாத்திரமாய் மாற்றுவார். அன்பு இறைவா, நாங்கள் எங்களுடைய சொந்த பலத்தை குறித்து பெருமை கொள்ளாமல் எல்லாமே இறைவனின் கிருபை என்று உம்மையே சார்ந்து செயலாற்ற கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.